முத்து, தியாகோட சொத்து நமக்கு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த திட்டத்தோட முக்கிய புள்ளி நானாக இருந்தாலும் ஆரம்ப புள்ளி நீ தான். உன்னை கோடீஸ்வரன் ஆக்காம இந்த கோவிந்த விட மாட்டான். போதுமா?
போதும் கோவிந்தா, இந்த ஒரு வார்த்தை போதும்.
அப்புறம் முத்து, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு கோவிந்தா.
அது இன்னைக்கு வேணாம், இன்னும் நாளைக்கு சொல்கிறேன்.
என்ன விஷயம் கோவிந்தா?
இது உனக்கு சம்பந்தம் இல்லாதது. மருதூர் மிராசு தியாகராஜனும் போர்ஷன் ஓவர், இது வேற.
கோவிந்தா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அதாவது அதுக்கு இல்லை.
டேய் முத்து, உன்னை விட மாட்டேன்.
என்னப்பா இது?
டேய், உன்னை உண்டு நீ ஆக்காம விட மாட்டேன்டா.
எங்க இருந்தா வந்து என் மேல கை வைக்கிறே நீ? உன்னை என்ன பண்ற பாரு.
யார்கிட்ட பேசுறேன்?
டேய், இன்னைக்கு சொல்றேன்டா, அந்த தியாக பொண்ணுக்கு என் கையால தான் சாவு.
டேய் டேய், புடா புடா அவனை புடி
விடா, உன்னை அப்புறம் பாத்துக்கடா.
டேய் டேய் நில்றா.
புடி.
யாருங்க அவன்?
அவன் தாங்க முத்து, விடாதீங்க அவனை.
டேய் டேய், வண்டி எடுங்கடா. டேய் ஏறுங்கடா, உள்ள ஏறுங்கடா, ஏறுங்கடா, சீக்கிரம் ஏறுங்கடா. வண்டி எடுடா. டேய் சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் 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 நில்றா, வண்டி நிறுத்துடா.
டேய் போடா போடா.
டேய் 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 நில்றா.
டேய் டேய் டேய்.
டேய் டேய். ச்சே,
என்னாச்சு கணக்கு?
தப்பிச்சிட்டேன்டா.
சரி, வண்டியில் ஏறு.
ஐயா பிடிக்கலையா? அவனை பிடிக்கலையா?
அந்த பையன் கார்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சிருந்தா ராஸ்கல் அவன.
நீங்க ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. இனிமே அவனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார். அந்த முத்துவால எங்க பத்மாவுக்கு ஏதோ ஆபத்து வரத்தான் போறது. அப்படி ஏதாவது வந்தது என்ன உயிரோடையே பார்க்க முடியாது.
நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் பத்மாவுக்கு எதுவும் ஆகாது.
அம்மா, அந்த முத்து உங்ககிட்ட என்ன கேட்டான்?
அந்த முத்து எனக்கு சின்ன வயசு ஸ்நேகம். அந்த பழக்கத்துல தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி நானும் கோவிந்தனும் என் பொண்ணும் உப்பிலியப்பன் கோயில்கிட்ட வரோம், அங்கே கொஞ்ச நாள் தங்க வேண்டியிருக்கும், அதனால எங்களுக்கு அக்ரஹாரத்தில் ஒரு வீடு பார்த்து வைன்னு கேட்டிருந்தோம். அவனும் பார்த்து வச்சிருந்தான். நாங்களும் அங்கே வந்து தங்கினோம்.
அதுக்கப்புறம் நடந்த கதை தான் உங்களுக்கு தெரியுமே. பத்மா உங்க பொண்ணுன்னு சொன்னேன், சரின்னு நாங்களும் அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ இந்த முத்து என்னடானா, உன் பொண்ணு தான் தியாகராஜன் பொண்ணு தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சிருந்தா அவளை எப்பயோ தூக்கியிருப்பேன். இப்போ ஒன்றும் மோசம் போயிடல, ஒழுங்கு மரியாதை என்கிட்ட ஒப்படைச்சிருன்னு மிரட்டுறாங்க. அதான் நாராயண மிரண்டுட்டான். எனக்கு அவன் பேசுறது பொறுக்கலைங்க, உடனே சட்டையை பிடிச்சேன்.
பகவானே, உன்னை தரிசிக்க வந்த இடத்துல எங்களுக்கு இப்படி ஒரு பகைவனை உருவாக்கிட்டியே, இது உனக்கே நியாயமா?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த முத்துவால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் போய் நிம்மதியாக சாமி கும்பிட்டு கிளம்புங்க. வண்டியில் இருக்கானுங்க.
ம், போலாம்பா, போகிறான்.
நாராயணா, நல்ல வேலைடா, தப்பிச்சோம். மாட்டிருந்தோம் மொத்த பிளானும் காலியா இருக்கும்.
ஐயோ.
எல்லாம் இந்த பெருமாளோட வேலைடா, மேலேருந்து ஆட்டி வைக்கிறாரு, மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஐயா, ஐயா
யாரே?
வணக்கம்மா. ஐயா இல்லைங்களா? அம்மா, ஐயா இல்லைங்களாம்மா?
அவர் வெளியில போயிருக்கார், வர நேரம்தான். நீங்க உள்ள வந்து உட்காருங்கோ. வாங்கோ, உட்காருங்கோ.
ஒன்றும் இல்லைங்கம்மா, ராஜபாண்டியன் வீடு வரைக்கும் போயிருந்தேன். அவர் ஐயாவை பார்க்க இங்கே தான் வந்திருக்காருன்னு சொன்னாங்க. அப்படியே ராஜபாண்டியனையும் பார்த்துட்டு ஐயாவையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் இங்கே வந்தோம்.
அவர் வசந்த மண்டபம் வரைக்கும் போயிருக்கார். ஆனா ராஜபாண்டிய ஆத்துக்கு வரல. சொல்லுங்கோ, ஏதாவது விசேஷமா?
விசேஷந்தாம்மா, ரொம்ப நல்ல விசேஷம். அந்த நல்ல செய்தியை ராஜபாண்டியனை பார்த்து சொல்லிட்டு அப்படியே ஐயாவையும் பார்த்து சொல்லிட்டு போகலாம்னு தான் வந்தோம்.
நல்ல செய்தியா? என்னன்னுட்டு என்கிட்ட சொல்லப்படாதா?
என்னம்மா அப்படி கேட்டுட்டீங்க? உங்கள்கிட்ட சொல்லாமலா? உங்கள்கிட்ட மட்டும் இல்லைம்மா, இந்த உலகத்துக்கே தெரியப்படுத்த வேண்டிய நல்ல விஷயமா அது. 21 வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போன என் பொண்ணு இப்போ திரும்ப கிடைச்சிட்டாம்மா.
என்னம்மா எதுவுமே பேசாமல் மலைச்சி போய் நிற்கிறீங்க?
தியாகு, சந்தோஷத்துல அம்மாவுக்கு பேச்சே வரல போல இருக்கு.
ஆமா ஆமா, நம்ப முடியாத அதிசயம் அண்ணா இருக்கு.
ஜெயிலுக்கு போனதுலேருந்து எனக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சுங்கம்மா. கனவுல கூட யாருக்குமே துரோகம் நினைக்காத எனக்கு கடவுள் ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தான்னு அந்த கடவுளை பல முறை திட்டி கூட இருக்கேன். நான் ஜெயிலேருந்து திரும்பி வந்தப்போ கூட என் ஆத்தா அவ்வளோ சந்தோஷப்படலம்மா. ஆனால் தான் பேத்தி திரும்ப கிடச்சிட்டான்னதும் என் ஆத்தா முகத்தில் சந்தோஷத்தை பார்க்கணுமே, அதை சொல்ல முடியாதும்மா. அந்த சந்தோஷத்தில் எங்கே ஆத்தா உயிர் படுமோ கூட நாங்கள் பயந்துட்டோம். தெய்வத்தை நம்பாமல் இருந்தேன்னா இப்போ தெய்வத்தை முழு மனசாக நம்புகிறேன். அந்த தெய்வத்தோட கருணையால் தான் இழந்த என் லட்சுமி திரும்ப கிடச்சிட்டா.
அன்னைக்கு விடிய காத்தால குடுகுடுப்புக்காரன் சொல்லிட்டு போனாம்மா, கை நழுவி போன பொருள் திரும்ப கிடைக்க போகுதுன்னு. அவன் வாக்கு பலிச்சிருச்சு.
அது மட்டும் இல்லைங்கம்மா, அன்றைக்கி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உங்கள் பொண்ணு கண்டிப்பாக கிடச்சிருவா, கவலைப்படாதீங்க, நானும் உங்களுக்காக பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் வார்த்தை பழிச்சிருச்சும்மா.
நல்லவங்க வார்த்தை எப்படி பலிக்காம போகும்?
என் பொண்ணு இங்கேருந்தாம்மா போயிருக்கா.
இங்க இருந்தா?
ஆமாம்மா, இந்த அக்ரஹாரத்துலேருந்து தான் போயிருக்கா.
இப்போ கூட அது சென்னையில தான்மா இருந்தது.
சென்னையிலையா?
ஆமாம்மா, சென்னையில் தான். அப்புறம் ஐயா வந்தாங்கன்னா நாங்கள் வந்துட்டு போன விஷயத்த சொல்லுங்கம்மா.
ஆ
நான் அப்புறமா வந்து ஐயாவை பார்க்குறேன்.
சரி,
அவங்க மூலமாக தான் நான் பெருமாளுக்கு அபிஷேகமே ஏற்பாடு பண்ண போகிறேன். அப்போ நான் கிளம்புறோங்கம்மா.
ஒரு நிமிஷம். உங்க பொண்ணு எத்தனை வருஷமா சென்னையில தான் இருந்தாளா?
ஆமாம்மா, நாராயணன் ஒருத்தர் உங்கள் ஜாதிக்காரர் தான் ஒருத்தர் போய் வளர்த்துருக்காருமா. பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறதுக்காக உப்பிலியப்பட்ட வேண்டிக்கு வந்திருக்காரு. விஷயம் கேள்விப்பட்டு போய் நாங்கள் பத்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டோம். பத்மாங்கிறது என் பொண்ணோட பேர் தாம்மா. நல்லா இருக்குது இல்லைம்மா?
ஆ ஆ ரொம்ப நன்னா இருக்கு.
அம்மா, மறுபடியும் ஒரு தடவை கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும். என் பொண்ணு வந்த நேரம் எங்கள் வீடே கோவிலாக மாறி போயிருக்கு.
கண்டிப்பா வரேன். அம்மா விசாரிச்சுதான் சொல்லுங்க.
சரிங்கம்மா, நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
வாங்க.
வரோம்மா.
ம்.
வாங்கனக்கு.
ம்.
பெருமாளே, இது என்ன புது பிரச்சனை?
ஏய்யா ராசபாண்டி, ஆவணி மாசமும் முடிய போகுது.
அத்தை
இப்படியே மோட்டு வலைய பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
என்ன பண்ண சொல்ற அத்தை? மழையும் பெய்யல, ஆற்றுலையும் தண்ணி வரல, குருவை எப்படி பயிர் பண்ணுறது? இந்த வருஷம் சம்பா மட்டும்தான்.
அடச்சே, நீ வேற. நான் குருவையும் சம்பவமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
வேற எதை பற்றி கேட்ட?
குமரனோட கல்யாணத்தை பத்தி கேக்குறையா.
இப்போ பட்ட சூடே இன்னும் ஆறலை. ஆறட்டும் பார்ப்போம்.
அது சரியில்லை ராசபாண்டி. சூட்டோடு சூடா இன்னொரு பொண்ணை பார்த்து சீக்கிரமா அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வையே.
பார்ப்போம், தை போறக்கட்டும் அத்தை. வாங்க வாங்கம்மா. என்ன முகத்தில் ஒரு கலவரம் தெரியுது?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலாம்னுட்டு தான் வந்தேன்.
என்னம்மா விஷயம்?
காணாம போன தியாகராஜனோட பொண்ணு கிடைச்சிட்டா.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, இப்பதான் தியாகராஜன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறார்.
தியாகுவே நேரில் வந்து சொன்னானா?
ஆமா, அவர் முதல்ல உங்களை பாக்குறதுக்காக உங்க ஆத்துக்கு வந்திருக்காரு. நீங்க எங்க ஆத்துக்கு போயிருக்கிறதா இவா சொல்லியிருக்கா.
ஆமையா, அவர் முதல்ல இங்கேதான் வந்தாரு. நான் தான் சொல்லி அனுப்பிச்சு வச்சேன்.
எங்க ஆத்துக்கு வந்து கேட்டார். அவர் வசந்த மண்டபம் போயிருக்கார், ஆனா நீங்க எங்க ஆத்துக்கு வரலன்னு சொல்லிட்டேன்.
தியாகு அங்கே வரவே இல்லையே.
எப்படியோ பொண்ணு கிடைச்ச விஷயத்த என்கிட்ட சொல்லிட்டு உங்களெல்லாம் அப்புறமா வந்து பாக்குறதா சொல்லிட்டு போயிட்டார்.
தேசிகனுக்கு இந்த விஷயம் தெரியுமாம்மா?
ஆஹா, தெரியாது. நான் இன்னும் அவர்கிட்ட சொல்லல.
தியாக ஐயா உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனாரு?
பொண்ணு சென்னையில தான் இருந்தா, கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டோம்னு சொன்னார்.
லக்ஷ்மி சென்னையில் இருக்கிற விஷயம் இவனுக்கு எப்படிம்மா தெரிஞ்சது?
தியாகராஜன் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தது லக்ஷ்மி இல்ல.
என்னம்மா குழப்புறீங்க? பொண்ணை கண்டுபிடிச்சிட்டாங்கிறீங்க, லக்ஷ்மி இல்லைங்கிறீங்க, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
தியாகராஜன் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தது யாரோ நாராயணங்கிறவரோட பொண்ணா. அவளை தான் தான் பொண்ணுன்னு இவரும் நம்பிட்டு இருக்கார். யாரோ அவரை நம்ப வச்சுட்டா.
யாரோ தானே, ஆனா லட்சுமி இல்லைல, அது போதும் நமக்கு.
ஆத்தா கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? அந்த பொண்ணு லட்சுமி இல்லைங்கிறது நமக்கு சந்தோஷம்தான். ஆனால் அங்கே தியாக ஐயாவை ஏதோ ஒரு பொண்ணு ஏமாத்த வந்திருக்காள, அந்த விஷயம் உனக்கு சீரியஸாக தெரியலையா?
சீரியஸ் தான். அதுக்கு நாம என்னப்பா பண்ண முடியும்?
தியாகராஜங்கிட்ட இப்ப வந்திருக்கிற பொண்ணு அவரோட பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டா?
சொல்லலாம். உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்பானே. நீ பெத்த பொண்ணு தேசிகாச்சாரி வீட்டில் இருக்கு, அவ பேர் லக்ஷ்மின்னு அவங்ககிட்ட சொல்ல முடியுமா? முடியாதுல்ல.
அப்போ தியாக ஐயா ஏமாந்து போகிறத பார்த்து சும்மா இருந்துட முடியுமா?
அப்படி இருந்துட முடியுமாடா? யாரோ பிளான் பண்ணி தியாகுவை ஏமாத்திருக்காங்க. நாமளும் அதே மாதிரி லக்ஷ்மி பத்தின உண்மையை சொல்லாமலேயே ஏதாவது பிளான் பண்ணி அவங்கள மடக்கி பிடிக்கணும்.
அப்பா நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதுக்கு ரொம்ப டைம் ஆகும்பா. இப்போ நடிக்க வந்த பொண்ணால தியாக ஐயாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா?
வராது. தியாகு அவ்வளோ சீக்கிரம் ஏமாறுற ஆள் கிடையாது. இந்த விஷயத்துல இப்போதைக்கு திருடனுக்கு தேள் கொட்டின நிலைமையில தான் நாம் இருக்கோம். அதனால பொறுத்திருக்க தான் வேணும். அவசரப்பட்டோம் எல்லாம் பாழாயிடும். இப்போதைக்கு இந்த விஷயத்தை நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன். நீங்கள் பதட்டப்படாமல் வீட்டுக்கு போங்க.
வெள்ளம் தலைக்கு மேல போறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கோ. இந்த விஷயம் என் ஆத்துக்காருக்கு தெரிஞ்சா என் குடியே முழுகி போயிடும். நான் வரேன்.
வாங்க.